அறிவிப்பேத்து செய் அறிவித்து தெரியாதா தெரியாதா ஆறு முதல் அந்த முதல் அந்த ஆறு முதல் அந்த முதல்

அரச வெளியீடு விருதுநகர் மாவட்ட விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை இருக்கும் முடி ஆட்சியரை அளவெடுத்து எல்லை எல்லை மறுவரை செய்திட சாமியரின் ஆதிக்கத்தை அந்நியரின் ஆதிக்கத்தை உங்கள் தலையீட்டை சாதி ஆதிக்க அறிய

முடிய சீரு கோடி கிழக்கில்லை கொள்ளை அடித்த அரங்காவது உள்ளிட்ட உடனடியாக நீ உடனடியாக அமல்படுத்தி அமல்படுத்தி அமல் அமல்படுத்தி அமல் அமல்படுத்தி அமல் அமல்படுத்தி

ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இருக்கன் இருக்கம் உரிமை போராட்டம் இருக்கன் குடி மாரியம்மன் ஓயில் எல்லையை மாற்றுவதை விடமாட்டோம்மாட்டோம் விடமாட்டோம் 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 ஏழை மக்கள் விடமாட்டோம் தமிழம் போராட்டம் வெள்ளட்டும் வெள்ளம் வெள்ளட்டும் வெள்ளம் இருக்கும் முடி மாரியம்மன் இருக்கும் முடி மாரியம்மன் கோவில் உரிமை கோவில் உரிமை மீ போராட்டம் மீ போராட்டம் வெல்லட்டும் வெள்ளட்டோம்